இந்நாள் வரை விழிகளால் ருசித்து பருகிய எனது நாவல்கள் ஒவ்வொன்றையும் இனி செவிகளால் கேட்டு ரசித்திட இதோ உங்களுக்காக புதிய ஒலி வடிவில் sangeetharaja audio novels. தொடர்ந்து எனது கதைகளை கேட்டு மகிழ்ந்திட சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் எஸ்ஆர் ஆடியோ novels. நம்ம எஸ்ஆர் ஆடியோ நாவல்ஸ்ல முதல் நாவலா நம்ம பார்க்க போறது காதல் மழலை அவள் மணவாளன். வாங்க கதைக்குள்ள போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் மனோசங்கரி. அத்தியாயம் ஒன்று. மணமக்களின் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தனர் அந்த வீட்டினர். நேரம் மாலை நான்கு மணியை கடந்திருந்தது. சரசம்மா, இன்னுமா பொண்ணு வீட்டுல விருந்து நடக்குது? போனமா ரெண்டு வாழைப்பழத்தை தின்னுட்டு அந்த பாலை குடிச்சமான்னு கிளம்பாம என்னத்த பெருசா அந்த மாளிகையை சுத்தி பாக்குறாவோ கூட போன சிரிக்கிக என இழுத்து வசைப்பாடி கொண்டிருந்தார் மணமகனின் தாய். கூட போனது யாரு? ஓன் சின்ன மவள. உடனே கிளம்பிடுவாளா? இருக்கத முழுங்கிட்டு கிளம்ப நேரம் ஆகும்தான், இருமா என வெடுக்கென்று கூறினாள் மூத்த மகள் மரகதம். ஏன் நீங்க போக வேண்டியதானே அத்தாச்சி? நைசா மல்லிகாவை அனுப்பிட்டு கோவிலோட திரும்பிட்டியா என்றாள் நக்கலாக லலிதா. ம், எல்லாரும் போனா அங்க விருந்து முடிஞ்சிடும்னு தான் போகல. நீ கொஞ்சம் அடங்கிட்டு இரு, என் வாயை கிளறாம. கார் வந்து நின்றுது. ஏக்கா, அண்ணே வந்தாச்சு, சீக்கிரம் ஆழத்தி தட்டை எடுத்து வை என குரல் கொடுத்தான் மயில்சாமி. காரில் இருந்து இறங்கினர் மணமக்கள். லலிதாவும் மரகதமும் வந்து ஆரத்தி எடுக்க சரசம்மா, ஏமா மருமகளே, வலது காலை எடுத்து வச்சு உள்ளார போத்தாயி என்றார். இருவரும் உள்ளே நுழைந்தனர். இருவரில் யார் மனநிலை சந்தோஷமாக இருந்தது, யார் மனநிலை துக்கமாக இருந்தது என போக போகத்தான் தெரியும். இருவரையும் ஹாலில் அமர வைத்தனர். மாடி வீடு அது. கீழே இரண்டு அறைகள், மாடியில் ஒரு அறை என இருந்தது. ஏற்கனவே கீழே உள்ள அறைகள் பயன்பாட்டில் இருந்தது. மேலே உள்ள அறையும் பயன்பாட்டில் தான் உள்ளது. ஆனால் இத்தனை நாள் ஆண் சம்சாரியாக இருந்தவன் இன்று குடும்பஸ்தனாக மாறியுள்ளான். மரகதம் பாலும் பழமும் சாப்பிடுவதற்கு கொடுத்தாள். சரசு, ஏட்டி முதல்ல விளக்கேத்தி சாமி கும்பிட சொல்லு, அப்புறம் இதை கொடுக்கலாம். வயசுதான் ஆகுதே தவிர ஒரு புத்தியும் இல்லை உங்களுக்கு. நீ என்ன வாய பாக்குற? போ, போய் விளக்குல எண்ணெய ஊத்தி வை என லலிதாவை அதட்டினார். அவளும் மனதில், கிழவிக்கு புது மருமக வந்ததும் தலைக்கால் புரியல என சொன்னதை செய்தாள். மணமக்கள் மட்டும் உள்ளே சென்று விளக்கை ஏற்ற பிறகு இருவரும் சேர்ந்து தரையில் விழுந்து வணங்கினர். பிறகு பாலும் பழமும் உண்டனர். மணமகளை கீழே இருந்த அறையினுள் அமர வைத்துவிட்டு அவரவர் வேலையை பார்க்க செல்ல சுற்றிலும் பார்த்தவாறு அமர்ந்திருந்தாள் அவள். ஹாலில் அமர்ந்திருந்த மணமகனின் நண்பன் தர்மன், அப்பாடா, ஒரு வழியா உன் கல்யாணம் முடிஞ்சிட்டுடா. நல்லா வச்சானுங்க உனக்கு பேரு மணவாளன்னு. பேருல மட்டும்தான் மனம் இருந்துச்சு, வாழ்க்கையில நடக்குமான்னு கேள்விக்குறியாகிட்டு இப்பதாண்டா ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி தோணுது மச்சான் என்றான். நீ என்னைய கடுப்பாக்காம கொஞ்சம் வாய மூடு. கல்யாணம்னு காலையில இருந்து இந்த வீட்டாளுங்க பண்ற அலப்பற தாங்கல. இன்னும் என்னென்னடா இருக்கு முறைங்க. நான் பாட்டுக்கும் என் வேலையை பார்த்துட்டு செவனேன்னு இருந்தேன் என நொந்தான் நளன் மணவாளன். அவ்வளோதாண்டா, இனி நீயும் பொண்டாட்டியும் ஆக வேண்டிய வேலையை பாருங்க என்றான் அவன் காதோரமாக சென்று. அவன் மண்டையில் தட்டிய நளன் லேசாக சிரித்தான். அண்ணி, அம்மா புடவைய மாத்திக்க சொன்னுச்சு, புடவை கொண்டு வந்தீங்களா என்றாள் உள்ளே வந்த மல்லி, நளனின் தங்கை. ம், கார்ல இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரவா? ஐயோ இருங்க, நானே போய் யாராச்சும் எடுத்துட்டு வர சொல்றேன் என்ற மல்லி தன் கணவனான தர்மனிடம் கூறினாள். எந்த பைடி, நீயே போய் எடுத்துட்டு வா. ஏங்க அண்ணியோட பையங்க, அவங்க ட்ரெஸ் மாத்தணும்ல. ஓ, தங்கச்சி பையா, சரி சரி இரு என எழுந்து சென்று சிறிது நேரத்தில் திரும்பி வந்தவன், நிறைய பையங்க இருக்கு, போய் எந்த கலருன்னு கேட்டுட்டு வா என்றான். டேய், அந்த ஊதா கலர் தான், போய் எடுத்துட்டு வா என்றான் நளன். பாருடா, மச்சானுக்கு பொண்டாட்டி பையெல்லாம் அடையாளம் தெரியுது என கிண்டல் செய்தபடி வெளியில் சென்று எடுத்து வந்தான். மல்லி பையை கொடுத்துவிட்டு, பரவாயில்ல அண்ணி, அண்ணனுக்கு உங்க பையெல்லாம் அடையாளம் தெரியுது, எப்படி வரும்போதே சொல்லிட்டீங்களா என நக்கலாக கேட்டவள் அவள் பதிலை எதிர்பாராமல் புடவை மாத்துங்க என வெளியில் சென்று விட்டாள். இரவு நளன் சாமியாரை முன் வந்து நின்றான். புடவை மாற்றிக்கொண்டு தலை நிறைய பூ வைத்தவாறு புது மஞ்சள் தாலி ஜொலிக்க மெல்ல நடந்து வந்தாள் தமயந்தி. இருவரையும் ஒன்றாக நிற்க வைத்த சரசு சாமி அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிடுமாறு சொன்னார். மரகதம் தாயின் காலில் விழ சொன்னதும் அவர்கள் விழ குங்குமத்தை எடுத்து நீண்ட வருஷங்க புள்ள குட்டியோட வாழணும் என நெற்றியில் வைத்து விட்டார் சரசு. எங்கம்மா அப்பா என கேட்டான் நளன். அவரு இந்நேரம் குடிச்சிட்டு கொடையா இருப்பாரு, நீ போ உன் அறைக்கு என்றார் சரசு. நளன் அவன் அறைக்குள் சென்று விட்டான். சிறிது நேரம் செல்ல லலிதா கொண்டு வந்த பால் சொம்பை டம்ளரோடு வாங்கிய சரசு மருமகள் கையில் கொடுத்தார். மல்லி, நீ போய் மேல அறையை காட்டிட்டு வா என்றார். மல்லி தமயந்தியை அழைத்து போய் அறையின் வாயிலில் விட்டு நான் போறேன் என திரும்பினாள். ஆழ்ந்த மூச்சினை இழுத்துவிட்டு பின் நிதானமாக உள்ளே சென்றாள் தமயா. தமயந்தி கட்டிலில் அமர்ந்திருந்த நளன் உள்ளே வந்த தமையா கதவை சாற்றி தாளிட்டு விட்டு அவன் முன்னே வர எழுந்து நின்றான். அவன் முன் அதுவரை குனிந்திருந்தவள் நிமிர்ந்து கையில் இருந்த பால் சொம்பை டம்ளர் மூடியிருக்க நீட்டினாள். அவளை பார்த்து கொண்டு அதை வாங்கி கையை நீட்டினான். ஆனால் பிடிமானம் இல்லாமல் கீழே விழுந்தது. இல்லை இல்லை, தமையா அவன் கையில் கொடுக்காமல் கீழே போட்டாள். அவன் நகர்ந்து பின்னே செல்ல தமையா, என்ன பால் சொம்பு கீழே விழுந்துட்டா? உங்களை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையும் இப்படிதான் செதறிட்டு என்றாள் சட்டென்று. தமயந்தி என்றான் புரியாமல். தயவு செஞ்சு என் பேரை மட்டும் சொல்லாதீங்க. வா போ இந்த ஏன்னு கூட சொல்லுங்க, ஆனா என் பேரை மட்டும் சொல்ல வேணாம். அவன் புருவத்தை சொல்லித்தான். எனக்கு புரியல, ஏன் இப்படி நடந்துக்கிற? உங்களுக்கு புரியலையா? எப்படி புரியும்? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்க வயசு என்ன? ஏன் வயசு என்ன? அவன் அமைதியாக அவளை நோக்கினான். உங்க வயசு நாற்பத்தஞ்சு, என் வயசு என்ன தெரியுமா? முப்பத்தஞ்சு தானே? யாரு சொன்னா? எனக்கு வயசு இருபத்தி எட்டு தான் ஆகுது என்றாள் அவனை எரித்து விடும் பார்வையோடு. நலன் அவளின் பதிலில் அப்படியே அமர்ந்தான் கட்டிலில். இதை ஏன் நீ முன்னாடியே சொல்லல? ம், என் வீட்டு வறுமை, உங்க வீட்டுக்கு வசதியா போச்சு, அதனால விலை பேசினாங்க. என்ன செய்யறது? தங்கச்சி தம்பி அடுத்தது விலை போகணும் என் அம்மாக்கு. உங்க தலையில் நான் வந்து விலை வயசை மாத்திட்டு. இதுல ஏன் தப்பு எதுவும் இல்லதம்மா என ஆரம்பித்தவன் பேரே சொல்லாமல் தவிர்த்தான். உங்க தப்பு என்ன இருக்கா? இத்தனை வருஷம் நீங்க ஏன் தனியா இருந்தீங்கன்னு எனக்கு தேவையில்லை. ஆனா இதுக்கப்புறமும் ஏன் கல்யாணம் பண்ண யோசிச்சீங்க? ஓ, உங்களுக்கு ஒருத்தி பிள்ளை பெத்து கொடுக்க வேணும்ல, அதுக்கு தானே? அவளையே பார்த்தான் பதிலில்லாமல். கவலைப்படாதீங்க, என்னைய வாங்கிட்டு வந்தது புள்ள பெத்து உங்க பேரை சொல்ல வாரிசை உருவாக்கதானே. இந்த வயசுலும் அந்த வேலையை செஞ்சிடுறேன். அப்புறம் எப்படி இன்னும் பத்து மாசத்தில் உங்க அம்மாக்கு பேர பிள்ளை வேணுமாம் வரும்போது சொல்லி அனுப்புனாங்க. எனக்கு பிரச்சனை இல்லை, காசு கொடுத்து வாங்கின மெஷின் மாதிரி தானேனா, அதுவும் புது தரம், எப்படி வேலை செய்யாம போகும் என சென்று லைட்டை ஆஃப் செய்தவள் நைட் லாம்பை எதுவென்று பார்த்து போட்டாள். வேகமாய் தன் புடவையை உருவி வீசினாள். பாவாடை ஜாக்கெட்டுடன் அவன் மிக அருகில் நின்றாள். இந்த உங்க எதிரில் தான் நிக்கிறேன், முதல் ராத்திரியை கொண்டாடுங்க என்றாள் அவன் முன் கைகளை விரித்து நெருக்கத்தில் நின்று. நலனுக்கு அவளின் செயல் மூச்சு முட்டுமாறு செய்தது. ஏய், என்ன செய்யற? போ, தள்ளி போ என்றான் திரும்பி நகர்ந்தவாறு. ஐயோ, சும்மா நடிக்காதீங்க, நான் ரெடிதான், என்னை தொட்டுக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு கவலை இல்ல, உணர்வும் இல்ல என்றாள். நலன் அவள் அவிழ்த்து போட்ட புடவையை எடுத்து அவள் மேல் திரும்பாமல் போட்டுவிட்டு, புடவைய முதல்ல கட்டுனி என்றான். அவளும் எடுத்து கோபத்தோடு கட்டி முடிக்க நலன் லைட்டை போட்டான். தன் பழைய துணியை எடுத்து சிதறிய பாலை துடைத்தவன் பாயை எடுத்து கீழே போட்டு படுத்து கொண்டான். மனதில் ஏதோ ஒரு வலி. தமயந்தி லைட்டை ஆஃப் செய்துவிட்டு அந்த கட்டிலில் படுக்க போனவள் அதில் கிடந்த தலையணையை மட்டும் எடுத்து கட்டிலின் மறுபக்கம் தரையில் போட்டு படுத்தாள். ஆளுக்கு ஒரு பக்கம் தரையில் படுத்தும் மனதில் வெவ்வேறு வழிகள். இவர்களின் வாழ்வு எப்படி விடியும்? விடியலை நோக்கி. வயதை தாண்டிய காதல் மழலையானது என்பது இவர்களுக்கு புரியும் போது அந்த வழிகள் பூக்களின் மென்மையாக மாறுமா?